இப்ப என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? பெரியாரை பேசினால் எனக்கு ஓட்டு விழாது, வேண்டாம், அந்த ஓட்டு எனக்கு தீட்டு, நீ எரிச்சுக்க. எம் சி ராஜா, அயோத்திதாச பண்டிதன் பாட்டன், ரெட்டமலை சீனிவாசன் தாத்தன், சிங்காரவேலன் பாட்டன், ஜீவானந்தம் நம் தாத்தன், மார்சல் நேசமணி நம் தாத்தன். என்னடா சீர்திருத்தம்? என்ன சீர்திருத்தம்? வள்ளலாரை விட சீர்திருத்தம், வைகுந்த பெருமானை விட சீர்திருத்தம். சொல்றா பாப்போம், சொல்றா, ஒன்னு சொல்ற. இந்த நிலத்தில் என் முன்னவர்கள் செய்ததை விட சீர்திருத்தம். என்ன சீர்திருத்தம் நீங்க பண்ணிட்டீங்க? இன்றைக்கு நான் பற்ற வைக்கிற இந்த நெருப்பு அடுப்பில் தான் எரிய வேண்டும். பசி என்ற நெருப்பு எவன் வயிற்றிலும் எரியக்கூடாது என்று வள்ளலார் பெருந்தகை என் மூதாதை பற்ற வைத்த நெருப்பு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக அணையாமல் எரிகிறது. அப்படி ஏதாவது உங்கள் பெரியார் செய்து உண்டதென்றால்?